இதுலேயும் ஒரு அம்மா இது பண்ணிக்கிறா. பழங்களை பார்த்தீங்களா எப்படி இருக்குங்க? வெடியை பார்த்தீங்களா? வெடி கடையா சிங்களாக்கெல்லாம் கூட போன வெடி கடை போட்டிருக்காங்க. வேற தமிழாக்கள் ஒன்று ரெண்டு பேரும் போட்டிருக்காங்க. ஆனால் முழுக்க பாருங்க, இங்கே மண்பானை இருக்குது பாருங்க. இப்படி எங்காலையும் இருக்குது பானை.
இது அண்ணா இங்க வேறண்ணா, இதுதான் புது பிராண்ட் அண்ணா, மூவா பிராண்ட். இது வந்து
அப்படியே 1300? 1100. மற்ற எத்தனை பானை அது?
அது வந்து 2 கிலோ
எங்களை பழங்கள்லாம் வைக்கிறேன் பாருங்க. அகப்பையல் பாருங்க. திருநெல்வேலி சந்தைக்கு எவ்வளோ கடையிலன்னு பார்த்தீங்களா? எங்களை பழங்கள்லாம் வைக்கிறேன் பாருங்க. அகப்பையல் பழங்கள் வெடியெல்லாம் விற்கிறேன் பாருங்க. அகப்பையல் 100 ரூபாயில 150 ரூபாயெல்லாம் விற்கிறாங்க பாருங்க. இங்கே பானை விற்கிறாங்க வேற பாருங்க, காட்டுறேன். அப்புறமே பின்னி விற்கிறாங்க பாருங்க. இவ்வளோ சனம் பார்த்தீங்களா? ஏரியாவே நிரம்பி வழியுது பாருங்க. இங்கே கரும்பெல்லாம் விற்கிறாங்க அப்படியா பாருங்க. இங்கே மாம்பழங்கள் வெடியெல்லாம் விற்கிறேன் பாருங்க. இவ்வளோ சனம் பண்ணு நல்லா காட்டு இந்த மாதிரி பொங்கல். 1300? 1100. மற்ற எத்தனை பானை அது?
அது வந்து 2 கிலோ பயர் சர்க்கரை போட்டு.
2 கிலோ பயர் சக்கரை போடலாம். சின்ன பானை ஏண்டா
சின்ன பானை இல்லாம சேர்த்து 1 கிலோ பயர் சர்க்கரை இல்லாம போட்டு 1 கிலோ.
ஒரு அது என்ன விலை?
அது வந்து 600.
600 ரூபா.
மற்ற 1 கிலோ இருக்குது.
ஆ எவ்வளோ? 850 ரூபா. ஆ சரி. அது என்ன விலை? 3 கிலோ போடுறது 1500 ரூபா. அந்த பாருங்க, அந்த பெரிய பானை 1500 ரூபாயா 3 கிலோ போடுறது பாருங்க. ஆ 3 கிலோ பயிர் சர்க்கரை எல்லாம் போடலாம்.
3 கிலோ பயிர் சக்கரை.
ஆ சரி சரி. பாருங்க இந்த அண்ணன் அந்த சந்தை வாசல் திருநெல்வேலி சந்தை வாசல் மூலையில் இருக்க பாருங்க, அதில் முன்னூத்தான் இருக்கார். உடனே வந்தீங்கன்னா வேண்டலாம். எல்லாம் பெயிண்ட்லாம் அடிச்சு பாருங்க, கோலமெல்லாம் கீறி இங்கே அடுப்பெல்லாம் வைக்கணும். இந்த அப்படி எங்கால மாம்பழங்கள் தோரணம் எல்லாம் வைக்கணும். இந்த பாருங்க, தோரணம் எல்லாம் பின்னி வைக்கணும் வேறங்க. இங்கே கோடம்பழம், கரும்பு, வெடி வெடி எல்லா வெடியும் இருக்கு பாருங்க. பாருங்க இங்கே வாழைக்குலை எல்லாமே இருக்கு பாருங்க. இங்கே வெடியல், இந்த மத்தாப்போ எல்லாம் இருக்கு, பெரிய பெரிய மத்தாப்போலுங்க. அப்படி இங்கால பழங்கள், அப்படியே தோரணங்கள், இங்கால ஃபுல்லாக வெடி பழங்கள்லாம் இருக்கு பாருங்க. இந்த பாருங்க பழங்கள் இருக்கு பாருங்க.
இது அண்ணா வழியில 800 ரூபா, 750 ரூபா கொண்டு தரலாம்.
750 ரூபா.
இது அண்ணா இங்க வேற என்ன, இதுதான் புது பிராண்ட் என்ன, மூவா பிராண்ட்.
மத்தாப்போ
இது வந்து வடி, இது வந்து மூவா பிராண்ட் வந்து இப்ப வார இல்ல. மான்வடி வந்து முதல் சின்ன ரவுண்ட் பாக்ஸ் தான் வந்தது. இப்ப இது நியூ மாடல் பேக்கேஜ் என்ன ஓ பாக்ஸ்ல வருது.
ஆப்ஷன் வருது. இது என்ன விலை இது?
இது 30, இது என்ன பஸ், இது 300 ரூபா போடலாம்.
300 ரூபா.
320 ரூபா விற்கிற 300 ரூபா போடலாம். இது வந்து இது எவ்வளவு பஸ்?
இது 350 ரூபா போடலாம். ஐ ஆ
எவ்வளவு? 350 350 ரூபா போட்டு கொள்ளலாம்.
எத்தனை
இல்லை, இதுல எண்ணிக்கை இல்லை.
ஆ ஓகே.
சரியா? இது வந்து விசில் சக்கரம், விசில் வாங்க, விசில் படி விசில் வாங்க, விசில் வாங்க. இது வந்து 200 ரூபா போடலாம். 200 ரூபா, 200 ரூபா.
5 இருக்கு என்ன இது?
ஒரு நெல் ஒரு இது வந்து சவுண்ட் ஈக்கு வேணாம். இது வந்து
இல்லை இல்லை
சவுண்ட் அட்டை வேணாமா என்ன?
ஈக்கு வேணாம், சவுண்ட் அட்டை வேணாம். ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் சுத்தி, கொஞ்ச நேரத்தால அந்த பக்கம் சுத்தும்.
ரெண்டு பக்கம் வச்சுட்டோம்.
ரெண்டு பக்கம் சுத்தும். இதான் இந்த ஸ்பெஷல் என்ன, இது வந்து இது 200 ரூபா. இந்த பேக்கெட் அவ்வளோ?
5 200 ரூபா.
5 ரூபா.
இந்த அட்டை வேணாம். இந்த வண்டியா
இது வந்து 150 ரூபா.
ஒரு பட்டி 150.
இது வந்து என்ன, இது 380 ரூபா. 60 பீஸ் இருக்கு.
ஆ
பார்த்து எடுக்கலாம். இங்க சாமான்
தண்ணி இருக்கு, மலிவா இருக்கு. எல்லாம் வந்தீங்கன்னா வேணலாம். இப்போ பாருங்க, இஞ்சால தம்பி பழமெல்லாம் விற்கிறான் பாருங்க. இஞ்சால கரும்பெல்லாம் இருக்கு, செங்கரும்பு இருக்கு பாருங்க. தம்பியா மாம்பழம் என்ன விலைடா? 200 ரூபா கிலோவா உண்டா? உண்டு. விளாம்பழம் 100 ரூபா உண்டு. ஆப்பிள் பழம் 100 ரூபா. மாதுளை 200 ரூபா. ஆப்பிள் மாதுளை 500 ரூபா. தோடம்பழம் 100 ரூபா. இப்போ இஞ்சியல் மஞ்சள் என்ன விலை? 100 ரூபா. செங்கரும்பு 600 ரூபா. ஆ சரியா சரி. அப்படி எங்காலையும் படி இருக்கு பாருங்க ஃபுல்லாக. பாருங்க எங்காலையும் எல்லாம் ஃபுல்லாக மடங்க வைக்கிறாங்க பாருங்க. எங்கால பானை இருக்கு, பானை இந்த அலுமினிய பானை பாருங்க. ஒவ்வொரு சைஸ்ல இருக்கு பானையில் பாருங்க. எங்கால அவப்பையல் இந்த மண்பானையில பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்க்க எவ்வளோ வடிவா இருக்கு பாருங்க. என்ன டிசைன்ல இருக்கு பாருங்க. சரிங்கண்ணா, எந்த பானை?
அரை கிலோ பானை 400 ரூபா, 1 கிலோ பானை 600 ரூபா, 1.5 கிலோ 850 ரூபா, 2 கிலோ 1000 ரூபா, 3 கிலோ 1500 ரூபா.
ஆ ஆ ஆ 3500 ரூபா. வேறு அடுப்போல விற்கிறீங்களா?
அடுப்பு வைக்கிறோம். சின்ன அடுப்பு 400 ரூபா, பெரிய அடுப்பு 500 ரூபா.
பெரிய அடுப்பு 500 ரூபா. சரி பாருங்க. அப்படி எங்கால பழங்கள்லாம் இருக்குந்தா. இங்கால இளநீ இருக்கு. இப்படி எங்காலையும் இருக்கு பானையில் பாருங்க. ஃபுல்லாக மண்பானை தான் கூட பாருங்க. குமிச்சு விட்டுருக்காங்க மண்பானையில பாருங்க. இந்த பார்க்கவே வடிவா இருக்கு பாத்தீங்களா. தூக்கத்தான் வேணும் மோடி சைக்கிள் இல்லாட்டி. இந்த எங்கால இளநீ இருக்கு பாருங்க. இந்த தோரணம் எல்லாம் விற்கிறான் பின்னி. இந்த
தரம் தராது எல்லாம் இந்த விலை. இந்த இளநியே பார்க்கணும் அப்படி இல்லை. சரியா? 50 ரூபா காசை பார்க்க கூடாது.
எங்களை அவப்பையெல்லாம் விற்கிறேன். இந்த அம்மா பழம் விற்று கொண்டிருக்கா வேறுங்க. எங்காலையும் ஒரு அம்மா விற்று கொண்டிருக்காங்க. பழங்களை பார்த்தீங்களா அப்படியா? இதுலேயும் ஒரு அம்மா விற்று கொண்டிருக்கா. பழங்களை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இங்கால வெடிகள் இருக்கு பாருங்க. வெடியை பார்த்தீங்களா? வெடி கடையா சிங்களாக்கெல்லாம் கூட போன வெடி கடை போட்டிருக்காங்க. வேற தமிழாக்கள் ஒன்று ரெண்டு பேரும் போட்டிருக்காங்க. ஆனால் முழுக்க சிங்களாக்கெல்லாம் போட்டிருக்காங்க. வேற பாருங்க, இங்கே மண்பானை இருக்கு பாருங்க.